யாருக்கு ஹஜ்ஜுடைய வசதிகள் இருக்கிறதோ, யாருக்கு செல்வம், உடல் ஆரோக்கியம், புனிதமான காபத்துல்லா ஷரீஃபை சென்றடையக்கூடிய வழிகள், இவைகள்லாம் யாருக்கு வாய்ப்பாக அமைகிறதோ அவர்களுக்கு ஹஜ்ஜுடைய கடமை கடமையாகிறது என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. இவைகளில் ஏதாவது குறைகள் ஏற்பட்டால், ஒரு மனிதத்தில் செல்வம் ஹஜ்ஜுக்குரிய அளவு ஒருவருக்கு கிடையாது, அல்லது உடல் ஆரோக்கியம் கிடையாது, அல்லது செல்லக்கூடிய வழிகளில் பிரச்சனைகள் ஏற்படும் என்றிருந்தால் அவர்களுக்கு விதிவிலக்கு இஸ்லாம் கொடுத்திருப்பதை நாங்கள் வரலாறுகளிலே படிக்கிறோம், ஹதீஸ்களிலே படிக்கிறோம். புனிதமான ஹஜ்ஜுடைய கடமை, அதே போன்று உம்ராவுடைய கடமையும் மக்களுக்கு வாஜிபு என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. முதலாவது ஹஜ்ஜும் முதலாவது உம்ராவும் இந்த சமுதாயத்தின் மீது வாஜிபாக்கப்பட்டிருக்கிறது வசதி உள்ளவர்களுக்கு என்பதை புனிதமான ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, ஹஜ் உம்ரா என்பது சாதாரண ஒன்று அல்ல. இன்று ஒரு சர்வசாதாரணமாக எல்லோரும் சென்று விட்டு வந்தாலும் ஹஜ்ஜுடைய உம்ராக்களுடைய கடமை என்பது அல்லாஹ்விடத்தில் மிகவும் நெருக்கத்தை நமக்கு தரக்கூடிய ஒன்று, நம்முடைய பாவங்களை அழிக்கக்கூடிய ஒன்று, ஒரு மனிதனை புனிதனாக மாற்றக்கூடிய ஒன்றுதான் ஹஜ்ஜுடைய உம்ராக்களுடைய கடமை என்பதை புனிதமான ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இன்று நாம் வாசித்த ஹதீஸ் وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن سمي مولى أبي بكر بن عبد الرحمن عن أبي صالح السمان عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال العمرة إلى العمرة كفارة لما بينهما. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். கண்மணி ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் உம்ரத்து இலல் உம்ரா, ஒரு மனிதன் செய்யக்கூடிய உம்ரா இருக்கிறதே, ஒரு உம்ராவை செய்துவிட்டு இன்னொரு உம்ராவை செய்கிறான், இந்த இரண்டுக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய பாவங்கள் அப்படி இல்லாமல் போய்விடும் என்கிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹ். உம்ராக்களை நீங்கள் அதிகம் செய்து கொள்ளுங்கள் என்கிறார்கள் இமாம்கள். இந்த ஹதீஸை வைத்து சொல்லும் போது பல கருத்துக்களை முன்வைப்பார்கள். இமாம்களில் சிலர்கள் சொல்லுவார்கள், அல் உம்ரத்து இலல் உம்ரா கஃபாரத்தும் லிமா பைனஹுமா. ஒரு மனிதன் ஒரு உம்ராவை செய்தான், அதற்கு பின்னால் இன்னொரு உம்ரா செய்கிறான். இந்த இப்படி உம்ராவை செய்யும் போது இரண்டு உம்ராக்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அவனுடைய சிறு பாவங்கள் அப்படியே அவனை விட்டு இல்லாமல் செல்லுகிறது என்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இந்த ஹதீஸை வைத்து இமாம்கள் நிறைய நீங்கள் உம்ராக்களை செய்யுங்கள் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறார்.